அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே இன்னைக்கு நாம பிறவியிலேயே அம்மனுடைய அம்சத்தில் பிறந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஐந்து ராசிக்காரர்களை பற்றி தான் பார்க்க போறோம் ஆமா நண்பர்களே இப்ப நாம பார்க்கக்கூடிய இந்த ஐந்து ராசிக்காரர்களுமே அவர்களுடைய கர்ம வினையின் காரணத்தால் பிறவியிலேயே வராகி அம்மனுடைய அம்சங்கள் கிடைக்கப்பட்டவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு அது மட்டும் இல்லாமல் இந்த ஐந்து ராசியில் பிறந்த நபர்களும் தொடர்ச்சியாக வராகி அம்மனை வழிபட்டு வருவதன் மூலமாக அவர்களுடைய வாழ்வில் சகலவிதமான நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள முடியுமா அதனால நண்பர்களே இந்த பதிவில் நாம வராகி அம்மனின் அம்சத்தில் பிறந்திருக்க கூடிய அந்த ஐந்து ராசிக்காரர்களும் யார் யார் அவர்களுக்கு எதனால வராகி தேவியின் அம்சங்கள் பெற்றிருக்கு மேலும் அவர்களுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோம் அதனால நண்பர்களே இந்த பதிவை நீங்க முழுவதுமாக பார்த்து உங்களுடைய ராசிகள் இந்த பதிவில் இடம்பெற்றிருக்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க கூடவே உங்களுடைய ராசி என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வராகி அம்மனை பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய வாழ்வில் பொதுவாகவே ஒரு உக்கிர தெய்வமாக இருந்தாலும் தன்னை நாடி வந்து வழிபடக்கூடிய பக்தர்களுக்கு தன்னை ஒரு தாயாகவே வெளிப்படுத்தி கொண்டு கருணையை பொழிவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது அதாவது சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா தீயவர்களுக்கு உக்கிர தெய்வமாகவும் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு கருணையின் மறு வடிவமாகவும் விளங்கக்கூடியவர்கள் தான் இந்த வராகி அம்மன் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது இந்த வராகி அம்மனை பற்றி சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா முன்னொரு காலத்தில் அப்படிங்கிற இருபெரும் கொடிய அரக்கர்கள் பிரம்மாவை நோக்கி தவம் இருந்து தங்களுக்கு சாகாவரம் வேண்டும் அப்படின்னு சொல்லி வரம் கேட்பாங்க ஆனா யாருக்குமே சாகாவரம் கிடைக்காது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்ட சும்ப நிசும்பர்கள் பெண்களை குறைத்து மதிப்பிட்டு தங்களுக்கு ஒரு கன்னி பெண்ணின் கையினால் மட்டுமே மரணம் நிகழணும் அப்படின்னு சொல்லி வரத்தை மாற்றி கேட்பாங்க அப்படி வரம் கிடைத்த சந்தோஷத்தில் மக்களையும் தேவர்களையும் முனிவர்களையும் காலகாலமாக கொடுமைப்படுத்தி வந்திருக்காங்க இந்த கொடுமைகளையும் சும்ப நிசும்பர்களையும் அடக்கி ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பார்வதி தேவி தன்னுடைய அம்சமாக சப்த கன்னியர்கள் அப்படிங்கிற பெண் தெய்வங்களை உருவாக்கி இருக்காங்க அதாவது ஏழு கன்னி பெண்களை பார்வதி தேவி அம்சமாகவே அந்த ஏழு கன்னி பெண்ணின் உடலோடும் காட்டுப்பன்றியின் தலையோடும் அவதரித்தவர்கள் தான் இந்த வராகி அம்மன் அப்படின்னு சொல்லி புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு அப்படி அவதரித்த சப்த கன்னியர்களும் சேர்ந்து அந்த சும்ப நிசும்பர்களை அழித்தொழித்து பூமியில் தர்மத்தை நிலைநாட்டினார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது அதனாலதான் நண்பர்களே இந்த வராகி தேவியை பல காலமாக தெய்வமாகவும் உக்கிர தெய்வமாகவும் மட்டுமே வழிபட்டிருக்காங்க ஆனா இந்த வராகி அம்மன் அப்படிங்கிறவங்க நல்லவர்களுக்கு நல்லவளாகவும் தீயவர்களுக்கு தீயவளாகவும் தன்னை வெளிப்படுத்துவார்கள் அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மையாகவே விளங்குது அது மட்டும் இல்லாம நண்பர்களே நம் தமிழ்நாட்டின் பெருமையாக விளங்கக்கூடிய தஞ்சை பெரிய கோவிலை கட்டின ராஜராஜ சோழனுக்கும் வழிகாட்டி தெய்வமாகவும் போர் தெய்வமாகவும் விளங்கியவர்கள் தான் இந்த வராகி அம்மன் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது இப்படி ஏராளமான சிறப்புகள் பொருந்திய வராகி அம்மனுடைய அம்சத்தில் ஒரு நபர் பிறந்திருக்கார் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக அவருடைய வாழ்வில் சகலவிதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை அதனால இப்போ நாம அந்த ஐந்து ராசிக்காரர்களும் யார் யார் அப்படிங்கறதை தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே நாம முதல்ல பார்க்கக்கூடிய வராகியம்மனின் அம்சத்தில் பிறந்த ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள் ஆமா நண்பர்களே பன்னிரண்டு ராசிகளிலேயே இந்த மகர ராசியில் பிறந்த நபர்களுக்கு தான் நூறு சதவிகிதம் அம்சங்கள் கிடைக்கப்பட்டிருக்கும் இயல்பாகவே இந்த மகர ராசியில் தான் அதிகளவாக வராகி பக்தர்களாக விளங்குவார்கள் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது உதாரணமாக நீங்களே தெரியும் ஒருவேளை நீங்க ஒரு மிகச்சிறந்த வராகி பக்தராக இருக்கீங்க பெரும்பாலும் நீங்க ஒரு மகர ராசியில் பிறந்த நபர்களாக இருப்பீங்க அப்படி இல்லைன்னாலும் உங்க குடும்பத்தில் யாராவது ஒருவராச்சும் மகர ராசியில் பிறந்தவர்களாக இருப்பாங்க அப்படி உங்க குடும்பத்தில் மகர ராசி இருப்பதன் மூலமாகத்தான் உங்களுக்கு அந்த வராகி தேவியின் மீது பக்தி உண்டாகி இருக்கும் சொல்லி சொல்லப்படுது இதற்கு நிறைய காரணங்களை ஜோதிர சாஸ்திரங்கள்ல சொல்லி இருக்காங்க அதுல மிக முக்கியமானது என்ன அப்படின்னா வராகி தேவி தன்னுடைய அவதாரத்தை எடுக்கும் போது சந்திர பகவான் மகர ராசியில் இருந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது மகர ராசிக்காரர்களுக்கு அதிகப்படியான தெய்வ சக்திகளும் அதே சமயம் வராகி தேவியினுடைய அம்சங்களும் பெற்றிருக்கா அதனால மகர ராசியில் பிறந்த நபர்கள் வராகி தேவியை வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்குமா அடுத்து நாம இரண்டாவதா பார்க்கக்கூடிய ராசி கும்ப ராசிக்காரர்கள் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு வராகி தேவியினுடைய அம்சங்கள் கிடைப்பதற்கு நிறைய காரணங்கள் சொல்லப்பட்டாலும் மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா விஷ்ணு பகவானின் அவதாரங்களில் ஒன்றான வராக மூர்த்தியினுடைய அம்சங்கள் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இருப்பதன் மூலமாக வராகி தேவியினுடைய அம்சங்களும் குணாதிசயங்களும் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு நூறு சதவிகிதம் கிடைக்குமா இதற்கு காரணம் என்ன அப்படின்னா பார்வதி தேவி சப்த கன்னியர்களை உருவாக்கும் போது ஒவ்வொரு கன்னியர்களையும் ஒவ்வொரு கடவுள்களுடைய அம்சங்கள் தான் உருவாக்கி இருப்பாங்க இந்த வராகி தேவி வராக மூர்த்தியினுடைய அம்சத்தில் அவதரித்தார்கள் அப்படின்னு சொல்லி புராணங்களில் சொல்லப்படுது அந்த வகையில் தான் நண்பர்களே வராக மூர்த்தியினுடைய அம்சங்கள் பொருந்திய கும்பராசிக்காரர்களுக்கும் வராகி தேவியினுடைய அருளும் அம்சமும் நிறைவாகவே இருக்குமா அடுத்து நாம மூணாவதா பார்க்கக்கூடிய ராசி கன்னிராசிக்காரர்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள் இயல்பாகவே காளி தேவி போன்ற உக்கிர தெய்வங்களின் வடிவமாக விளங்கக்கூடிய வராகி தேவியினுடைய அருளும் அம்சங்களும் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது அதனாலதான் இந்த கன்னிராசியில் பிறந்தவர்களை பார்த்தோம் அப்படின்னாலே தெரியும் எந்த அளவுக்கு சாந்த குணம் படைத்தவர்களாக இருக்காங்களோ அதே அளவுக்கு கோபம் அப்படின்னு வந்துட்டாலோ நியாய தர்மம் அப்படின்னு வந்துட்டாலோ மிகப்பெரும் வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க பிறந்த வராகி தேவியை மனப்பூர்வமாக வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா சௌபாக்கியங்களையும் நீங்களும் பெற முடியும் அடுத்து நாம நாலாவதா பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசிக்காரர்கள் இந்த துலாம் ராசிக்காரர்களை பற்றியும் ஜோதிர சாஸ்திரங்கள்ல வராகி அம்மனின் அருள் பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது அதே சமயம் அடுத்து நாம கடைசியாக ஜோடியா பார்க்கக்கூடிய ஐந்தாவது ராசிக்காரர்கள் ரிசப ராசிக்காரர்கள் இந்த ரிசப ராசிக்காரர்கள் அப்படின்னாலே தெய்வீக நற்குணங்கள் பொருந்தியவர்கள் அப்படின்னு தெய்வத்தின் அம்சங்கள் வாய்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லியுந்தான் தான் ஜோதிட சாஸ்திரங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு அந்த வகையில தான் இந்த ரிசப ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே சகல விதமான தெய்வங்களின் குணங்களும் பொருந்தியவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுவதால் இந்த ரிசப ராசிக்காரர்களுக்கும் வராகி அம்மனுடைய அருள் நிறைவாகவே கிடைக்குமா நண்பர்களே இப்ப நாம பார்த்த இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கும் அவர்களுடைய கர்ம வினையின் காரணமாகவே வராகி அம்மனுடைய அருள் நூறு சதவிகிதம் கிடைச்சிருக்கும் அதே சமயம் மற்ற ராசிக்காரர்களுக்கும் வராகி அம்மனுடைய அருளும் அம்சங்களும் கிடைக்கணும் அப்படின்னா தொடர்ச்சியாக வராகி தேவியின் மீது பக்தி செலுத்தி வழிபட்டு வந்தோம் அப்படின்னாலே அனைவருக்கும் வராகி அம்மனுடைய அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்